திருவிழா sanadhanam இல்லாமல் வேற எது sanadhanam?
அது பண்பாடு சார், கல்ச்சர் சார், அது நாட்டார் நாட்டார் வழக்கு சார்.
என்ன sanadhanam? அழகரை தூக்கிட்டு அழகரை தூக்கிட்டு ஊர் ஊரா போகிற sanadhanam இல்லையா?
கிடையாது சார். அழகர் வீதிக்கு வர sanadhanam கிடையாது சார்.
பிறகு என்ன sanadhanam இல்லை?
அழகர் கோயிலுக்குள்ள வர சார் பேசுறீங்க
வெங்கடேசனுக்கு இது எழுதி அனுப்புங்க, அடுத்த ட்வீட்ல அவர் போடுவார்.
சார். அது நம்ம வேலை இல்லை சார். எங்க வேலை நீங்க போட்டது நாங்க கொஸ்டின் கேட்கிறோம், நீங்க ரெஸ்பான்ஸ் பதில்.
சார், இந்து மதம்ன்றது sanadhanam சார். மொட்டை அடிக்கிறது sanadhanam, அக்கினி சட்டி எடுக்கிறது sanadhanam, தீக்குழி இறங்குறது sanadhanam, அழகர் கோயிலுக்கு போகிறது sanadhanam, Karuppasamy sanadhanam, Ayyanar sanadhanam, Madasamy sanadhanam. நீங்க என்ன sanadhanamனா என்ன விளக்கம்?
ஏன் சார் இந்து மதம்னு வராதுக்கு முன்னாடி கருப்பசாமி மாடசாமி இருந்தாங்களா? அப்ப எங்க sanadhanam வந்துச்சு?
நீங்க sanadhanamனு நீங்க ஒரு விளக்கத்தை வச்சுக்கிட்டு இப்ப என்ன கேட்குறீங்க?
sanadhanam எதுக்காக சொல்றாருன்னா
இந்துன்னு சொல்றாரு, அயாமி சனாதனி இந்துன்னு காந்தி சொல்றாரு. அப்ப காந்தி ஏற்றத்தாழ்வு அக்செப்ட் பண்ணிட்டாருன்னு அர்த்தமா?
ஏற்றத்தாழ உடைக்கணுன்றக்காக சொல்றாரு சார் sanadhanam இல்லைன்னு.
நீங்க ஐயா நம்ம மு க ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு போங்க, சனாதன் அப்படின்னு மாசம் மாசம் பத்திரிக்கை வருது அவங்க வீட்டுக்கு. எங்கேருந்து வருது தெரியுமா? புட்டபர்த்திலேருந்து வருது, சத்யசாய் பாபா இதுல இருந்து. அது ஏற்றத்தாழ்வா? ஸ்டாலின் வீட்டுக்கு வருது சனாதன்னு பத்திரிக்கை, கேளுங்க, துர்காக்காக்கு வருது.
சரி சார், சித்திரை திருவிழா எத்தனை எவ்வளோ எத்தனை
சார் நீங்க உங்க அண்டர்ஸ்டாண்டிங் ஏன் சார் என் மேல திணிக்கிறீங்க?
கேட்கிறோம் சார். நாங்கள் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை சார்.
உங்க அண்டர்ஸ்டாண்டிங்கை திணிக்காதீங்க.
நீங்க ஒரு நீங்க ஒரு கோட் நீங்க
அப்ப sanadhanamனா என்னன்னு கேட்குறீங்களே, அப்ப நான் சொல்றது தானே sanadhanam, நான் தானே சனாதனி, நீங்க சனாதனியா? நீங்க சனாதனின்னு சொல்லுங்க, நீங்க சொல்ற விளக்கத்தை நான் ஏத்துக்கிறேன். நான் சனாதனி டெக்ளேர் பண்றேன் இத்தனை மீடியா முன்னால. அப்ப நான் நான் சொல்றதான் எக்ஸ்பிளனேஷன். நான் திருக்குறள் படிச்சிருக்கேன்னு சொல்றேன், அதுக்கு விளக்கம் சொல்லு. நீங்க திருக்குறள் படிக்கலன்னு சொல்றீங்க, அதுக்கு விளக்கம் சொல்லிட்டு பாருங்க. சனாதனம் நீங்க சனாதனி இல்லை இல்ல நீங்க இல்ல நீ
நாங்க விழாவை நாங்க செலிப்ரேட் பண்றோம், அதுல sanadhanam இல்லைங்கிறோம். இது கல்ச்சர் தான், இது பண்பாடு தான், நாட்டார் தான், வழக்கு தான், நாங்க எங்க வாழ்க்கைங்கிறோம்.
நாட்டார் வழக்கு நல்ல வழக்குலாம் இல்ல.
நீங்க சனாதனம்ன்றீங்க.
சாமி கும்பிடுறது அழகர். அழகர் என்ன எதுல வர்றாரு?
அழகர் எதுல வர்றாரு?
அது அழகர் எதுல வர்றாரு?
இதுல வர்றாரு சார்.
நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்கள் அழ அழகர் கோயில் வருதா இல்லையா? அது சனாதனமா இல்லையா?
அழகர் கல்
நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்கள்ல அழகர் கோயில் இருக்கா இல்ல? திருமாலிருஞ்சோலையை பத்தி எத்தனை ஆழ்வார்கள் பாடியிருக்காங்க? ஆழ்வார்கள் பாட்டு சனாதனமா இல்லையா? அந்த அழகர் தானே மீனாட்சி கல்யாணத்துக்கு வர்றாரு. மீனாட்சி கல்யாணம் சனாதனமா இல்லையா? அவர் தானே ஆத்துல இறங்குறாரு, குதிரை வாகனத்துல இறங்குறாரு.
மீனாட்சி கல்யாணம் சனாதனமா? கல்யாணம் சனாதனமா சார்?
எல்லாம் sanadhanam தான்.
Sir sir the issue is about Sam Pitroda and the Congress party. See, when the Prime Minister is இல்ல இல்ல அவர் அல்ல ஃப்ரெண்டோட எக்ஸ்டென்ஷன் தான், ஃப்ரெண்டோட எக்ஸ்டென்ஷன் தான்.
Our friend wants some clarification. திருவிழா sanadhanam இல்லாமல் வேற எது sanadhanam?
அது பண்பாடு சார், கல்ச்சர் சார், அது நாட்டார் நாட்டார் வழக்கு சார்.
என்ன sanadhanam? அழகரை தூக்கிட்டு அழகரை தூக்கிட்டு ஊர் ஊரா போற sanadhanam இல்லையா?
கிடையாது சார். அழகர் வீதிக்கு வர sanadhanam கிடையாது சார்.
பிறகு என்ன sanadhanam இல்லை?
அழகர் கோயிலுக்குள்ள வர சார் பேசுறீங்க
வெங்கடேசனுக்கு இது எழுதி அனுப்புங்க, அடுத்த ட்வீட்ல அவர் போடுவார்.
சார். அது நம்ம வேலை இல்லை சார். எங்க வேலை நீங்க போட்டது நாங்க கொஸ்டின் கேட்கிறோம், நீங்க ரெஸ்பான்ஸ் பதில்.
சார், இந்து மதம்ன்றது sanadhanam சார். மொட்டை அடிக்கிறது sanadhanam, அக்கினி சட்டி எடுக்கிறது sanadhanam, தீக்குழி இறங்குறது sanadhanam, அழகர் கோயிலுக்கு போறது sanadhanam, Karuppasamy sanadhanam, Ayyanar sanadhanam, Madasamy sanadhanam. நீங்க என்ன sanadhanamனா என்ன விளக்கம்?
ஏன் சார் இந்து மதம்னு வராதுக்கு முன்னாடி கருப்பசாமி மாடசாமி இருந்தாங்களா? அப்ப எங்க sanadhanam வந்துச்சு?
நீங்க sanadhanamனு நீங்க ஒரு விளக்கத்தை வச்சுக்கிட்டு இப்ப என்ன கேட்குறீங்க?
sanadhanam எதுக்காக சொல்றாருன்னா
இந்துன்னு சொல்றாரு, அயாமி சனாதனி இந்துன்னு காந்தி சொல்றாரு. அப்ப காந்தி ஏற்றத்தாழ்வு அக்செப்ட் பண்ணிட்டாருன்னு அர்த்தமா?
ஏற்றத்தாழ உடைக்கணுன்றக்காக சொல்றாரு சார் sanadhanam இல்லைன்னு.
நீங்க ஐயா நம்ம மு க ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு போங்க, சனாதன் அப்படின்னு மாசம் மாசம் பத்திரிக்கை வருது அவங்க வீட்டுக்கு. எங்கேருந்து வருது தெரியுமா? புட்டபர்த்திலேருந்து வருது, சத்யசாய் பாபா இதுல இருந்து. அது ஏற்றத்தாழ்வா? ஸ்டாலின் வீட்டுக்கு வருது சனாதன்னு பத்திரிக்கை, கேளுங்க, துர்காக்காக்கு வருது.
சரி சார், சித்திரை திருவிழா எத்தனை எவ்வளவு எத்தனை
சார் நீங்க உங்க அண்டர்ஸ்டாண்டிங் ஏன் சார் என் மேல திணிக்கிறீங்க?
கேட்கிறோம் சார். நாங்க அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை சார்.
உங்க அண்டர்ஸ்டாண்டிங்கை திணிக்காதீங்க.
நீங்க ஒரு நீங்க ஒரு கோட் நீங்க
அப்ப sanadhanam னா என்னன்னு கேட்குறீங்களே, அப்ப நான் சொல்றதானே sanadhanam, நான் தானே சனாதனி, நீங்க சனாதனியா? நீங்க சனாதனின்னு சொல்லுங்க, நீங்க சொல்ற விளக்கத்தை நான் ஏத்துக்கிறேன். நான் சனாதனி டெக்ளேர் பண்றேன் இத்தனை மீடியா முன்னால. அப்ப நான் நான் சொல்றதான் எக்ஸ்பிளனேஷன். நான் திருக்குறள் படிச்சிருக்கேன்னு சொல்றேன், அதுக்கு விளக்கம் சொல்லு. நீங்க திருக்குறள் படிக்கலன்னு சொல்றீங்க, அதுக்கு விளக்கம் சொல்லிட்டு பாருங்க. சனாதனம் நீங்க சனாதனி இல்லை இல்லை நீங்க இல்லை நீ
நாங்க விழாவை நாங்க செலிப்ரேட் பண்றோம், அதுக்கு சனாதனம் இல்லைங்கிறோம். இது கல்ச்சர் தான், இது பண்பாடு தான், நாட்டார் தான், வழக்கு தான் நாங்க எங்க வாழ்க்கைங்கிறோம்.
நாட்டார் வழக்கு நல்ல வழக்குலாம் இல்ல.
நீங்க சனாதனம்ன்றீங்க.
சாமி கும்பிடுறது அழகர். அழகர் என்ன எதுல வர்றாரு?
அழகர் எதுல வர்றாரு?
அது அழகர் எதுல வர்றாரு?
எதுல வர்றாரு சார்?
நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்கள் அழ அழகர் கோயில் வருதா இல்லையா? அது அது சனாதனமா இல்லையா?
அழகர் கல்
நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்கள்ல அழகர் கோயில் இருக்கா இல்ல? திருமாலிருஞ்சோலையை பத்தி எத்தனை ஆழ்வார்கள் பாடியிருக்காங்க? ஆழ்வார்கள் பாட்டு சனாதனமா இல்லையா? அந்த அழகர் தானே மீனாட்சி கல்யாணத்துக்கு வர்றாரு. மீனாட்சி கல்யாணம் சனாதனமா இல்லையா? அவர் தானே ஆத்துல இறங்குறாரு, குதிரை வாகனத்துல இறங்குறாரு.
மீனாட்சி கல்யாணம் சனாதனமா? கல்யாணம் சனாதனமா சார்?
எல்லாம் சனாதனம் தான்.
Sir, sir, the issue is about Sam Pitroda and the Congress வங்கி. See, when the Prime Minister is up.
Our friend wants some clarification.
இல்ல இல்ல அவர் அல்ல, ஃப்ரெண்டோட எக்ஸ்டென்ஷன் தான், ஃப்ரெண்டோட எக்ஸ்டென்ஷன் தான்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.